இன்றைய தவக்கால சிந்தனை உயர்வு மனப்பான்மை. இன்றைய செயல்பாடு எந்த செயலையும் தைரியத்தோடு செய்ய முடிவெடுத்தல். உயர்ந்த எண்ணங்களை கொண்டு தாழ்வு மனப்பான்மையை தகர்த்து எறிந்திட வேண்டும். மனித மனமோ எந்நேரமும் ஒப்பீடு செய்து கொண்டே தான் இருக்கும். இது மனித இயல்பு. ஒப்பீடு தாழ்வு மனநிலையை உருவாக்கும். உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் என்பது குறள். எண்ணுவதெல்லாம் உயர்வை பற்றியே இருக்க வேண்டும். அவ்வுயர்வு கைகூடாவிட்டாலும் அவ்வாறு எண்ணுவதை கைவிடக்கூடாது. ஏனென்றால் நம் எண்ணம் போலவே நம் வாழ்வு அமையும். உயர்ந்த எண்ணங்களோடு உயர்வு மனப்பான்மையை நம்மில் வளர்த்து வாழ்வில் உயர்ந்த நிலையை அடைந்து எந்த செயலையும் துணிச்சலோடு செய்வோம் என்ற மனநிலையை நம்மில் உருவாக்குவோம். செயல்படுத்துவோமா? இன்றைய செயல்பாடு எந்த செயலையும் தைரியத்தோடு செய்ய முடிவெடுப்போம்.